Spain நாட்டின் பிஸ்கோயா வளைகுடாவை அடுத்து உள்ளது குவிபுஸ்கோவா என்ற மலைத்தொடர். கண்கவர் சோலைகளும் சலவை கற்களுக்கு பெயர் போன நிலப்பகுதியும் நிறைந்தது. இதன் அருகில் பிரேசில் மலைச்சாரலில் பள்ளத்தாக்கு ஒன்று உண்டு. இங்குதான் அஸ்பேசியா என்ற சிற்றூர் காட்சியளிக்கிறது. பலதரப்பட்ட கனிதரும் மரங்கள் கண்களுக்கு விருந்து படைக்கின்றன. இதன் அருகில் தலைமுறை தலைமுறையாக காணப்படும் மாளிகையில் லொயோலா குடும்பத்தினர் வாழ்ந்து வந்தனர். லொயோலா மாளிகையில் வாழ்ந்த டான் பெல்ட்ரான், டோனா மரினா இவர்களுக்கு பதிமூன்று குழந்தைகள் பிறந்தன. அதில் எட்டு ஆண்கள், ஐந்து பெண்கள். இந்த பதிமூன்று பிள்ளைகளில் கடைக்குட்டி பிள்ளைதான் நமது Inigo. தாயின் முதிர் பருவத்தில் உதித்தவர். இவருடைய மூத்த சகோதரர் குடும்பத்தின் தலைச்சன் பிள்ளை ஜூவான் பெரிஸ். மூத்த பிள்ளைக்கு முப்பத்தி ஆறு வயது நடக்கும்போது, அதாவது ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு பிறந்தவர்தான் நமது Inigo. திருமுழுக்கின் போது கொடுக்கப்பட்ட பெயர் Inigo Lopez. தலைச்சன் பிள்ளை ஜூவான் பெரிஸ் காஸ்ரில் நகரில் ஆயிரத்தி நானூற்றி தொன்னூற்று ஆறாம் ஆண்டில் காலமாகிவிட்டார். இனிகோவின் தந்தை பெல்ட்ரான் ஸ்பெயின் நாட்டு கத்தோலிக்க அரசர்கள் சார்பில் பல போர்களில் முன்னின்று மன்னர்களுக்கு வெற்றி பல ஈட்டி தந்தவர். இதனால் அவருக்கு சலுகைகள் பல அள்ளி வீசப்பட்டிருந்தன. சான்றாக அஸ்பேசியா நகர் ஆலயத்தின் பாதுகாவலராக தேர்வு செய்யப்பட்டிருந்தார். நீங்கள் தொடக்க முதல் இறுதி வரை அரச குலத்தினருக்கு அரணாக இருந்து வெற்றி பல ஈட்டி கொடுத்ததற்கும் அடுத்து இறுதி வரை அரணாக இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையிலும் உமக்கு இந்த சலுகைகளை தருகின்றோம் என்ற உறுதிமொழியும் அவருக்கு அளித்திருந்தனர். ஆலய பாதுகாவலர் என்றால் ஆலயத்திற்கு சேரும் வருமானத்திற்கு முழு பொறுப்பு, குருத்துவ பணிக்கு தேர்வு செய்யும் பொறுப்பும் இதில் அடங்கும். இவ்வளவு பொறுப்புகளையும் சன்மானமாக பெற்றிருந்த இனிகோவின் தந்தை பெல்ட்ரான் ஆயிரத்து ஐநூற்று ஏழாம் ஆண்டு காலமானார். அப்போது இனிகோவிற்கு வயது பதினாறு.
இனிகோவின் தாய் மரீனாவை பொறுத்தவரை ஆழமான விசுவாசம் கொண்டவர். திருச்சபையில் கீழ்ப்படிதலை கவனமாக கடைபிடித்தவர். இத்தகைய பண்போடு தனது பதிமூன்று மக்களையும் விசுவாசத்தில் வளர்த்தவர். இவர் ஆயிரத்து ஐநூற்று எட்டாம் ஆண்டில் இறந்தார். இனிகோவின் அண்ணன்மார் அனைவரும் காஸ்டில் மன்னர்களின் இராணுவத்தில் நெருக்கமாக பணியாற்றியவர்கள். இவர்களில் பாரோ லோபஸ் மட்டும் குருத்துவத்தை தெரிந்து கொண்டவர். மூத்த சகோதரர் ஜூவான் பிரிஸ் அகால மரணத்திற்கு பின்னர் அடுத்த சகோதரர் மார்டின் கார்சியா குடும்ப சொத்துக்கு சட்டப்படி சொந்தக்காரர் ஆகிவிட்டார். ஆயிரத்து ஐநூற்று பனிரெண்டாம் ஆண்டில் நடைபெற்ற போரில் வெற்றி வாகை சூடி நவார் பகுதியை காஸ்டில் மன்னனுக்கு உரியதாக்கிவிட்ட பெருமை இவருக்கு கிட்டியது. ஆயிரத்து ஐநூற்று இருபத்தி ஓராம் ஆண்டில் பாம்பலூனா கோட்டையை கைப்பற்றுவதற்காக பிரெஞ்சு படையினரோடு தொடுத்த போரில்தான் Inigo குண்டடிபட்டு முழங்கால் துளைக்கப்பட்டது. இதை பற்றி விரிவாக பிறகு பார்ப்போம். காஸ்டில் மன்னர்கள் தொடுத்த எல்லா போர்களிலும் மார்டின் பங்கேற்கவில்லை. மாறாக அவர் பேரில் வந்த குடும்ப சொத்து அனைத்தையும் பராமரிப்பதிலும் ஆலய பணிகளிலும் மட்டுமே ஆழ்ந்த கவனம் செலுத்தி வந்தார். இவர் ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டாம் ஆண்டில் காலமானார். தந்தை பெல்ட்ரானின் இறப்புக்கு பின்னர் Inigo தனது பிறந்த மாளிகை விட்டு கிளம்பி நெடுந்தூரம் பயணித்தார். அது சரியாக ஆயிரத்தி ஐநூற்று ஏழாம் ஆண்டு. அப்பொழுது இனிகோவுக்கு வயது பதினாறு. Inigo இறக்கும் வரை எங்கெல்லாமோ பயணித்திருந்த போதிலும் பிறந்த மண் வாசனை அவரை சிக்கென்று பற்றி கொண்டதை அவரது வாழ்க்கையில் நாம் காண முடியும். பிற்காலத்தில் இனிகோவிடம் காணப்பட்ட குணங்களை புரிந்து கொள்வதற்கு இனிகோவின் குழந்தை பருவமும் இளமை பருவமும் நம் ஆழ்ந்த கவனத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல சிறு வயதிலேயே தன் பெற்றோரை, முக்கியமாக தாயை இழந்தது, மாற்றாந்தாயின் பொறுப்பில் வளர்ந்தது, Inigo கூட்டு குடும்பத்தில் வளர்ந்தது, இவற்றையும் நம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. எல்லாவற்றையும் விட லொயோலா மாளிகை அமைந்த சூழ்நிலை அடர்ந்த உயரமான மரங்களுக்குள் மறைந்து காணப்பட்டது. எனவே இவரது வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தினர் வீட்டை கண்டுபிடிப்பதில் திகைத்து போய்விடுவார்களாம். முதலாவதாக மூத்த அண்ணன் ஜுவான் பெரிஸ் நகரில் ஒரு போரில் பங்கு பெற்ற சூழலில் இறப்பை தழுவினார். மற்ற அண்ணன்மாரில் மூத்த அண்ணன் மார்டின் தன் மனைவி மக்களுடன் லொயோலா மாளிகையில் வாழ்ந்த சமயம் கூட்டு குடும்பத்தில் சிறுவன் Inigo வாழ்ந்து வந்ததில் பல நெருடல்களை உணர்ந்தார்.
பிற்காலத்தில் இவர் வாழ்ந்த முறைக்கும் இத்தகைய உணர்வுக்கும் நெருக்கமான தொடர்பு காணப்பட்டது. தன் அண்ணன் பிள்ளைகளுக்கும் இனிகோவுக்கும் பேச்சளவில் கூட தயக்கம் காணப்பட்டது. மற்றொரு பக்கம் தாய்ப்பாசம் என்றால் என்னவென்றே தெரியாத சூழலில் வாழ்ந்து வந்தார். வாலிபனாக இருக்கும்போது இந்த இழப்பை ஈடு செய்யும் வகையில் பாசத்தை பொழியக்கூடிய ஒரு பெண்ணை கற்பனை உலகில் வைத்திருந்தார். தாயை இழந்த சூழலில் அவரின் உறவினர் அவரிடம் தாய் போல் நடந்து கொண்டாலும் இடைவெளி நீங்கவில்லை. எப்படியாயினும் மேற்கூறப்பட்ட வளர்ப்புக்கான குறைபாடுகளும் இனிகோவை பிந்தைய நாட்களில் கடுமையாக பாதித்தன. சான்றாக, யாரிடமும் அவர் மட்டுமிதத்தோடு தான் பேசுவார். இதை இயேசு சபை அங்கத்தினர்களுக்கும் ஏன் ஞான முயற்சிகள் செய்யும் யாவருக்கும் ஒரு பாடமாக கற்றுக் கொடுக்கிறார். டேண்டம் குவாண்டம், அளவோடு அல்லது மட்டுமிதத்தோடு என்ற லத்தீன் வார்த்தைகள் மூலம் இதை கற்றுக் கொடுக்கிறார். இந்த பாடத்தை நாம் உணர்ந்து செயல்படுத்தும் போது நமக்கு பல தீமைகள் நிகழாதிருக்கவும் பல நன்மைகள் விளையவும் காரணியாக அமைகின்றது என்பது கண்கூடான விஷயம். அடுத்தபடியாக, குழந்தை பருவத்தில் தன் அன்பு தாயை தாயன்பு என்றால் என்னவென்று உணர முடியாத சூழ்நிலையில் இழந்தது அவருக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு என்பதை Inigo நன்றாகவே உணர்ந்திருந்தார். அவரே தனது வரலாற்றை எழுதும் பொழுது இவ்விழப்பின் மூலம் மனித நேய மனிதம் அல்லது மனிதனின் மனிதத்தன்மையை நிர்ணயிக்கும் அளவுகோலில் பெரிய தடுமாற்றம் ஏற்படுவதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை என குறிப்பிடுகின்றார். இத்தகைய நிலை இனிகோவிற்கு ஏற்பட்டது போல் குழந்தை அல்லது இளமை பருவத்தில் தன் தாயை இழந்தவர்களுக்கு மட்டுமே உணர முடியும். காஸ்டில் நகர் கருவூலத்தின் முக்கிய பொறுப்பாளர் யுவான் வெலோஸ்கஸ் என்பவர். இவர் இனிகோவின் தந்தை பெல்ட்ரானிடம் ஒரு வினோதமான விருப்பத்தை முன்வைத்தார். அவருடைய பிள்ளைகளில் ஒருவரை தான் தத்தெடுத்துக் கொள்வதாக விருப்பம் தெரிவித்தார். பெல்ட்ரான் தனது கடைக்குட்டி பிள்ளையான இனிகோவை தேர்வு செய்தார். ஒரு வழியில் பார்த்தால் இவர்கள் இரத்த உறவினர்கள் என்பது தெரிய வரும். யுவான் வெலாஸ்கஸின் மனைவி மரிய வெலாஸ்கா என்பவர். இவரின் தாய் மரியா தே குவாரா இனிகோவுக்கு அத்தை முறை.
Inigo புதுமனை புகுந்த பிறகு சேட்டை பல செய்திருப்பார் போல் தோன்றுகிறது. இவற்றை கவனித்த மரியா தே குவாரா தன்னை அறியாமலேயே தீர்க்க தரிசனமாக, டே Inigo, எவனாவது உன் கால் ஒன்றை நொறுக்கினால்தான் உருப்படுவாய் என்று சொல்லிவிட்டார். ஸ்பெயின் நாட்டில் அரவெல்லோ பகுதி காஸ்டிலின் இதய பகுதியாக கருதப்பட்டது. இவ்வூர் வல்லடோலுக்கும் அவிலாவுக்கும் இடையில் காணப்படுகிறது. இனிகோவுக்கு இது புது உலகம். தந்தையின் இறப்பிற்கு பிறகு இங்கு வந்து சேர்ந்தவர் பல புத்தம் புதிய சூழ்நிலைகளை சந்தித்தார். கருவூல முதன்மை அதிகாரி யுவான் வெலாஸ்கஸ் ஆயிரத்தி ஐநூற்றி பதினேழாம் ஆண்டில் இறக்கும் வரை Inigo இங்கு இருந்தார். சுமார் பத்து ஆண்டுகள் இவ்வீட்டில் குடும்பத்தில் ஒருவராக வாழ்ந்து வந்தார். Inigo இக்குடும்பத்தில் ஒருவராக வாழ்ந்த காலத்தில் அனைத்து வசதிகளையும் அனுபவித்து அரண்மனையில் கிடைத்த விலையுயர்ந்த உடுப்புகளை அணிந்து கொள்வதில் விருப்பம் கொண்டவர். இதன் எதிரொலிதான் பிற்காலத்தில் தனது வாழ்க்கை குறிப்பேட்டில் தனது இருபத்தி ஆறாவது வயது வரை வீண் பகட்டுகளுக்கு அடிமையாக இருந்ததாக குறிப்பிடுகின்றார். இன்னும் போர் வீரர் கையில் தவழ்ந்த ஆயுதங்களை வைத்து பழகி பார்த்தவர். இதன் நோக்கம் போரில் வெற்றி வீரன் என்ற புகழ் வேண்டும் என்பதே. அவர் பள்ளி மாணவனாக திகழாமலே சிற்றரசர் அரச மாளிகையில் பணி பொறுப்புகள் பெற்றிருந்தார். இவ்வாறு கூறுபவர் தந்தை பொலாங்கோ, இனிகோவின் வரலாற்றை எழுதியவர். இந்த ஒரு உயர்ந்த சூழ்நிலையில் தனது சங்கீத ஞானத்திற்கு வித்திட்டு கொண்டார். அரச மாளிகையில் என்ன விதமான நற்பண்புகளை எல்லாம் கற்றுக்கொள்ள முடியுமோ அவற்றை கற்றுக்கொண்டார். பிற்கால வாழ்க்கை முழுவதும் இப்பண்புகள் தெற்றென துலங்கின. இங்கே வருகின்ற போகின்ற பிரபுக்களிடமும் செல்வந்தர்களிடமும் எவ்வாறு நடந்து கொள்வது என்பதை கற்றுக்கொண்டாரோ அவை யாவும் பிற்காலத்தில் கர்தினால்மார்கள் பாப்பரசர்களிடம் நடந்து கொள்வதற்கு வழிவகுத்தன. Inigo வாழ்க்கை பயணத்தின் தொடர்ச்சியை அடுத்த அத்தியாயத்தில் காண்போம்.